அனைவருக்கும் margazhi மாத காலை வணக்கம். இன்றைக்கு 12வது பாசுரத்தையும் அதனுடைய விளக்கத்தையும் நம்ம சிந்திக்க இருக்கிறோம். இன்றைக்கும் ஆண்டாள் நாச்சியார் தோழியை எழுப்புறதுக்காக தான் வந்திருக்கிறாங்க. என்னெல்லாம் சொல்லி எழுப்புறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போமா? கனைத்தினங் கற்றெருமை கன்று கிறங்கி நினைத்து முளைவழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசற் கடைப்பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை சென்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்த்திரவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தை ஆரம்பிக்கிற பொழுதே கனைத்திளங் கற்றெருமை அப்படின்றாங்க. அதாவது கன்றுக்குட்டிகளோட நினைவால தானே பாலை சொரிந்து அதனால வீடு முழுவதும் சேராக்கக்கூடிய எரும மாடுகள் வச்சிருக்கக்கூடிய ஆயனின் தங்கையே அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு அவங்க எவ்வளவு செழிப்பா இருந்திருப்பாங்க, வீடு முழுவதும் சேரா இருக்கான், அந்த அளவுக்கு எரும மாடுகள்லாம் வச்சிருக்கக்கூடிய ஆயனுடைய தங்கச்சியே சீக்கிரம் எழுந்து வா, நீ என்ன இன்னும் தூங்கிட்டு இருக்கிற, சீக்கிரம் எழுந்து வா, நாங்க எல்லாரும் உன்னோட வீட்டு வாசல்ல காத்துட்டு இருக்கோம், கொற்ற பனி எங்க தலை மேல விழுது அப்படின்றாங்க. அதிகாலை நேரம், அதனால பனி எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த பனி அவங்க தலை மேல விழுதான். அதை தான் இந்த பாசுரத்துல சொல்றாங்க. கொற்ற பனி எங்க தலை மேல விழ நாங்க எல்லாரும் உன்னோட வீட்டு வாசல்ல காத்துட்டு இருக்கோம், நீ என்னடானா இன்னும் தூங்கிட்டு இருக்கிறே, சீக்கிரம் எழுந்து வா அப்படின்னு சொல்லி அந்த தோழிய எழுப்புறாங்க. ராமாவதாரத்துல ராமர் ராவணனை வதம் பண்ணார் இல்லையா? தென்னிலங்கைக்கு சீதாதேவியை கவர்ந்து சென்றான் ராவணன். அந்த ராவணன் மேல கோபப்பட்டு ராமர் அந்த ராவணனை வதம் பண்ணார். அப்பேற்பட்ட அந்த நாராயணனுடைய பெருமைகள்லாம் போற்றி நாங்க பாடிட்டு இருக்கிறோம், ஆனா நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கிறே, சீக்கிரம் எழுந்து வா, நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த நாராயணனுடைய பெருமையெல்லாம் போற்றி பாடலாம், சீக்கிரம் எழுந்து வா அப்படின்னு சொல்லி அந்த தோழிய அழைக்கிறாங்க ஆண்டாள் நாச்சியார். இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் நாராயணருடைய பெருமையெல்லாம் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சீக்கிரம் எழுந்து வா, நம்ம எல்லாரும் சேர்ந்து நாராயணரை வழிபடலாம் அப்படின்றாங்க. நம்ம எல்லாருமே இந்த margazhi மாசத்துல அவங்க சொன்ன மாதிரி சீக்கிரமே எழுந்து, ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சொன்ன மாதிரி சீக்கிரமே எழுந்து அதிகாலையில நம்ம அருகில இருக்கக்கூடிய கோவில்களுக்கெல்லாம் சென்று வழிபட்டு உள்ளத்தால் சிந்தித்து இறைவனை போற்றி பாடினோம்னா அவங்க நமக்கு நிச்சயமாக அருள் தருவாங்க. ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம்.